அண்ணன் நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நடப்பேன் அழகு கொண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அடி பொண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன், அடி பொண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன். போட்டு போட்டு போடு. மச்சான் வருவாருன்னு என்ன மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வரவும் இல்ல அடி பொண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சேன், அடி பொண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சேன். போடு போடு போடு. ஆமோ அதேதான். என்ன காவலுக்கா? என்ன இப்படி 3 பேரும் இப்படி அண்டை கட்டி உட்காந்துருக்கல காவலுக்கா? ஏமாமா நீயும் பையன் வச்சுக்கிட்டு காசு வீசி இருக்கா இல்ல இப்படி கேமராவுக்கு 3 பேர் பாதுகாப்பா? ஏ ஆத்தாடி ஆத்தா இல்லை செல்லையம்மா அப்படி உட்காந்துருக்கிறீங்களே, நல்லா அருமையா உட்காந்துருக்கிறீங்க. ஐயோ மாமா நீ இங்கதான் உட்காந்துருக்கிறியா? உனக்கு கோவம் வந்துருச்சா உடனே விட்டுட்டாங்க பேசவே.
ஏய், யாருடி அது?
இது யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் என் மூத்த மாமா.
மூத்த மாமா.
ஆமா, உள்ளதுல நீ 4 வருஷம் வச்சு பாதுகாத்தாரு.
4 வருஷமா?
ஆமா, எனக்காக அந்த கடலை கொள்ளையே எழுதி வச்சாரு.
இப்போ
இப்ப காலை பொளந்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஆத்தி.
என்னையா ஓந்தான் போய் பொந்துக்குள்ள பூந்த மாதிரி போடுற? நல்லா இருக்கீங்களா மாமா? எங்க என்ன இவ்வளவு நேரம் நல்லா பேசுன, உன் பக்கத்துல வந்து உட்காந்து ஒரு மாதிரி கொள்ளட்டுற. மாமா சிங்கிலி சிக்காத மாமா, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
என்னடி?
கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. என்னத்த அப்படி பாக்குற? உருளைக்கிழங்கு செல்ல குட்டி நான் கூப்பிடவுமா? ஆத்தாடி பயப்படாத பயப்படாதடா பயப்படாத. ஐயோ புள்ள அழுகுதே.
ஏ, போனோடனே அழுவ வச்சிட்டியாடி?
இல்ல இல்ல நோ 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 நோ, இவரைத்தானே பார்க்க வந்தேன்.
சரி
ஆமா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி என்னையா நிமிந்து பாரு, இங்க நிமிந்து பாரு, நிமிந்து பாரு. உங்க ஒரு முகத்தை திருமுகமா திருப்புங்கோ, எனக்கு காட்டுங்கோ. மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்,
சரி.
ஆமாத்தா, இந்த மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன்,
சரி,
மாமா வரவும் இல்ல.
ஏன் என்னாச்சு? எங்க போயிட்டாரு? ஏய் என்னடி? ஏய் கச்சேரி பாக்குற ஆளை பூரா விரட்டி விட்டுருவ போல இருக்கே.
என்னையா வயித்த கலக்கிருச்சா அப்படி ஓடுற?
என்னடி ஓடிட்டாரு? என்ன?
என்னடா உட்கார்ந்தாரு தெருவிட்டு ஓடுறாரு தெரியலையே, யாத்தா அப்படி ஓடுறாரு?
ஏன்
வெளிக்கு வந்துருச்சோ? வந்தாலும் வந்தாலும்
அப்படியாதான் இருக்கு. என்ன அது சவுண்ட்ல?
என்ன பரியுது அங்கிட்டு? மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வரவும் இல்ல. அது கொண்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன், அது கொண்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன். போடு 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 போடு, ஆடுங்க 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 ஆடுங்க.
ஆத்தே.
அதே பாரு, காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணம் பார்க்காம கச்சேரி வைக்கிறது. நீ நல்லா அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வந்து நல்லா விழுந்துக்கிட்டு தூக்குறது. பாத்தி அவங்கள, உங்களுக்கு சுத்தி 4 பேர் பாதுகாப்பு, எழுப்பி விடுறதுக்கு ஒரு ஆளு. நல்ல தூக்கம், முரட்டு தூக்கமான இருக்குது. இனிமேல் தூங்குறது தெரியட்டு உங்களுக்குள்ளே வந்து முட்டி போட்டு படுத்துருவேன் அப்படியே. ஐயா நாங்க 5 வயதுல 5 வயதுல நாங்க ஆடாத ஆட்டம் உள்ள 10 வயதுல பல்லாங்குழி ஆடையில என்ன பெத்த ஆத்தா இது என்ன மண்ட நாரதர் கொண்ட மாதிரி.
ஏய்
அட எடுபட்ட பெண.
ஏய் யாருடி அது?
ஓ, இது யார் தெரியுமா?
யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
என்னது?
மூத்த அக்கா நக்குமாடா.
ஆத்தி பேர்லாம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
7 பேரு.
7 பேரா?
இங்க பாரு, என்னை பாரு. இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
சரி.
சின்ன அக்கா சிம்ரன் இந்த முன்னாடி உட்கார்ந்து இருக்குதாரு.
ஆத்தே அவ்வளவு அழகா இல்ல இருக்கு.
எப்படி நாங்கெல்லாம் ஒரே சினி ஆக்டர்.
ஆமா ஆமா, Cine actor.
இங்க திரும்பி என்னைய பாரு. ஆத்தா பாக்குறியா? குடும்பி அவுத்து விடவா? நல்லா இருக்கியா? அடியே ஆத்தா. எங்க ஐயா அங்க செத்து போயிட்டாரா? என்ன செத்து போயிட்டாருன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
என்னடி இது?
வச்சு குத்து குத்துன்னு குத்துனாரா வாயிலையே. வேலை வெட்டிக்கலாம் போறியா? போறேன். நல்லா சோறா கை தட்டு ஆத்தாக்கு. இந்த வயசுல வேலை வெட்டி போற. எல்லாம் கை தட்டுதா, கை தட்டு.
ஆத்தே
எப்படி கை தட்டி வாங்கி கொடுத்தேன்? ஒரு 100 ரூபா கொடு. அது பாக்குது, விரா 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 விரான்ட்டு பாக்குது. சரி சரி சரி, நல்லது. வேலைக்கு அப்படித்தான் போகணும். இன்னும் 100 நாள் வேலையெல்லாம் ஓடுதா?
100 நாள் வேலையா?
ஆமா ஓடுதா?
100 நாள் வேலைக்கு தான் போறியாத்தா? ஐயா குடிய கெடுத்துட்டிய.
ஏய், என்னடி அது 100 நாள் வேலை?
100 நாள் வேலை உனக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது.
எங்க ஊர் சைடுலாம் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு 100 நாள் வேலை.
என்ன சொல்ற?
ஆமா, உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
ரொம்ப கஷ்டமான வேலையா?
எது தெரியுமா?
எது?
100 நாள் வேலை தான்.
என்னடி சொல்ற?
ஆமாடா, எங்க ஊர் சைடுல ஏற்கனவே 100 நாள் வேலைக்கெல்லாம் ஏற்கனவே 10 மணிக்கு தான் கிளம்புறாங்க.
ஆ சரி.
இப்ப அப்படி கிடையாது, எல்லாரும் 6 மணிக்கே கிளம்பிடுவாங்க.
ஆ சரி.
வீட்டுல இருந்து ஒரு கிளவி கேட்ட எல்லாரையும் வந்து வெளியே கூப்பிடு. எப்படி தெரியுமா கூப்பிடு வேலைக்கு?
எப்படி? என்னடி இது?
அப்படின்னு ஒரு சவுண்டு தான் வரும்.
ஆ
வீட்டுல கிடக்கிற கிழடு கட்டை எல்லாம் எந்திரிச்சு வந்துருவாங்க.
எங்க?
வரும் வேலைக்கு தான்.
ஆ எப்படி வருவாங்க?
வரும்போது சும்மா வர மாட்டாங்க. வேலை பார்க்கறதுக்கு சில பல இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படி?
ஒரு ஓட்டை சாந்து சட்டி.
சரி.
ஐயோ ஐயோ கெடுத்துட்டாங்கடா.
என்னடி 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 சொல்லுடி அத
இது 100 நாள் வேலைக்கு போதா, அது 100 நாள் வேலைக்கு போலையா? அதான் இது ஊதா கலர் அக்கா அந்த வர்ற.
கேளு. ஏன் அந்த அக்கா மட்டும் 100 நாள் வேலைக்கு போலேன்னு?
ஏன் உனக்கு அட்டை ஓட்டு கொடுக்கல
ஏன் என்னவா?
தெரியலையே. யாத்தா அக்கா, இது யாரு தெரியுமா?
யாரு?
இதுதான் சின்ன அக்கா சிலுப்பா சிட்டி.
சிலிப்பா சிட்டி அப்படி போடு. இங்க பாரு.
ஏன் உனக்கு மட்டும் அட்டை ஓட்டு கொடுக்கலையா இல்லையா? பாரு, 100 நாள் வேலைன்னு இல்லைன்னு வேகமா வாயை பொளந்து பேசுனா பக்கத்துல வந்தாலும் கீழே குறிச்சுக்கிட்டேன்.
வெக்கம்.
வெக்கம் வெக்கம் வெக்கம், ஞானம், மடம், பைப்பு, ஐ எல்லாமே இருக்கட்டும்.
ம் சரி. ம் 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 ஏ பகிர்ப்புடி அது.
சரி சரி விடு விடு விடு. நான் இப்படி வேலை பார்த்தா அப்புறம் எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்தையும் இழுத்து அடிச்சு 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 மூடிடுவாங்க. செம்ப சத்தம் நல்லா சோறா கை தட்டுக்கு ஒரு டைம். எதுக்கு தெரியுமா? 100 நாள் வேலையை இழுத்து வச்சு பூட்டிட்டாங்களாம். நல்லா இருப்பிய. 100 நாள் வேலையெல்லாம் அது ஒரு சைடு விடுங்க. இனிமேல் மழை பெய்ய போகுது.
சரி.
நாங்களும் வீட்டில் தான் சும்மா கிடக்க போறோம்.
ஆமா.
மழை வர்ற போற நேரத்தில் எல்லாரும் இருக்கிற குளத்தை கட்டையெல்லாம் தோண்டுங்க, 4 தண்ணியை சேமிங்க, விவசாயத்தை நல்லபடியா பண்ணுங்க அப்படிங்கிறத அன்போடு சொல்லிட்டு ஒரு 6 அமுக்குங்க மச்சான். பிள்ளைய நல்லா தூங்கப்பட்டு ஆத்தா நீ இனிமேல் தூங்காத. மணப்பாறை மாடு கட்டி வெரி குட்.
மணப்பாறைக்கு வந்திருக்கோம்ல.
மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சிடி சம்பா, ஆத்தூரு கிச்சிடி சம்பா பாப்பா வாங்கி வெத வெதச்சு அந்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு. தண்ணியே.
குத்தி இறச்சி போடு செல்லக்கண்ணு, நாத்த பறிச்சு நட்டு போடு. ஆடலாமா? ரெடியா இருக்கீங்களா? போலாமா? உட்காந்தே இருக்க கூடாது. கொடியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, கொடியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்னே செல்லக்கண்ணே. விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்னே செல்லக்கண்ணே. மணப்பாறை மாடு கட்டி விருதுநகர் வியாபாரி சின்னக்கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்னே செல்லக்கண்ணே. விருதுநகர் வியாபாரி சின்னக்கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்னே செல்லக்கண்ணே. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி வயக்காடு உழுது போடு செல்லக்கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
அடியே அடியே, நல்லா இருக்கியா? என்னடி பண்ற? நல்லா இருக்கியா? என்ன நல்லா இருக்கியா தானே உன்னைய கேட்டேன், எதுக்கு இந்த ஆள் அழுவுற? இல்லடி, ஏய் நீ ஒரே அழுவுடி, நல்லா இருந்துச்சுடி. என்னடி மூணு மூணு மூணா கேக்குது, பிரி பிரியா கேக்குது, என்னடி பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிய?
யார் பண்ற வேலை இது?
என்னடி? ஏய் என்ன உன்னைய கண்ட உடனே எல்லாம் மாஞ்சு மாஞ்சு வாசிக்கிறாங்கடி.
என்னடா எதிரொலிக்குது? என்னங்கிற இல்ல என்னங்கிற எடுத்துக்கிட்டு எரிஞ்சேன்னு வச்சுக்க.
அவளே அழுதுகிட்டு இருக்கா சோகத்துல, நீங்க நக்கல் பண்றீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
சோகத்துல இருந்துட்டு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இதா தெரியுதோ?
சரி நீ அழுகாத, நீ அழுகாத, நீ வா.
நீ தடவாத கையெடு முதல்ல.
ஏன்டி அழுகுற? என்னடி
செருமணி புகழு, புதுக்கோட்டை புகழு, புதுக்கோட்டை ஆலம்பாடி பாடி அந்துரு.
அந்த சரி ஏன் அழுகுற? என்ன என்ன எதுக்கு அழுகுற?
உனக்கு விஷயம் தெரியுமா?
எந்தடி விஷயம் சொன்னாலும் எப்படி தெரியும்?
ஏய்
அடிச்சு மூஞ்சி மாதிரிலாம் உடச்சு போடுவீங்க. சும்மா சும்மா அழுதுக்கு நாங்க.
சரி கோவம் வருதா?
ஆமா.
சரி நான் சொல்றேன்.
என்ன ஏன் அழுகுற?
ஏய், ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா செவரொட்டிலாம் வந்து போயிடும். ஒழுங்கா சொல்லு.
சரி சொல்லு சரி சொல்லு
செவரொட்டிக்கிறான் ஆடா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு.
சரி நான் சொல்றேன், நான் எதுக்கு அழுகுறேன்னு சொல்றேன்.
என்ன ஏன் அழுகுற?
ம் ஒழுங்கா சொல்றீன்னா என்ன?
சொன்ன எனக்கு கிறுக்கு பையன் மாதிரி தெரியுது என்னை பார்த்தா உங்களுக்கு.
ஏய்
இல்ல இல்ல
நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வரைக்கும் ஈர்க்கிட்டே இருக்கேன். என்ன?
இல்ல மாமா, சரி அடிக்காத அடிக்காத.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
உனக்கு விஷயம் தெரியுமா? எங்க ஐயா செத்து போயிட்டாரா.
ஐயா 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 ஐயா, ஐயா செத்து போயிட்டாரா?
ஆமா,
என்னடி சொல்ற? எப்ப செத்தாரு?
10 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏய்,
ஒத்தச்சனை வச்சுக்கவே.
என்ன
10 வருஷத்துக்கு முன்னாடி செத்தவரை இப்ப எதுக்குடி அழுவுற?
அதானே.
ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்தா எனக்கு என்ன ஒரு நினப்பு இருக்காதா?
ஓஹோ,
ஓ, ஞாபகம் வந்துருச்சா? சரி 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 சரி. உங்க ஐயா,
எப்படி செத்தாரு?
எங்க ஐயா அந்த உட்காந்துருக்காருல இந்த வாடிய கடையில, இந்த மாதிரி தாண்டா அப்படி ஸ்பீக்கருக்கு முன்னாடி உட்காந்துட்டு பாத்துட்டு இந்த மாதிரி தான் அந்த ஆளும் பாத்துக்கிட்டு இருப்பாரு.
உங்க ஐயா ஆ நல்ல மனுஷன், ஏன்டி கொண்டு விடாதீங்க வாடிங்க. ஏ உங்க ஐயா எப்படி செத்தாரு? எப்ப செத்தாரு? எப்படி செத்தாரு?
அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
சோகமான விஷயமா?
ஆமா,
ஏய், செத்து போனாவே எல்லாமே சோகமான விஷயம் தான், சொல்லு.
சரி சொல்லு,
எனக்கு என்ன சொல்ல,
அந்த சோகமான விஷயத்தை சொல்லு. எப்படி செத்தாரு உங்க ஐயா?
அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
இங்க
ஏய், அவன் மோசமானவன், கோபக்காரன்,
தூக்கி கொண்ட கற்பழிச்சு போய். மரியாதை மரியாதையா சொல்லு.
கற்பழிச்சிரு.
உங்க ஐயா எப்படி செத்தாரு சொல்லு.
என்ன சொல்ல,
உங்க ஐயா எப்படி செத்தாரு?
எங்க ஐயா எப்படி செத்தான்னு சொல்லவா?
ஆ ஆ
எங்க ஐயா அது ரொம்ப சோகமான விஷயம்.
ஏய்,
கரி, அதை என்னன்னு கேட்டு சொல்லு. நான் வெறி ஆயிடுவேன் பாரு, வெட்டி போடுவேன் அப்புறம் நான்.
ஒழுங்கா சொல்லு சரியா? அவன் கோபக்காரன், மோசமானவன், நிறைய கொலையெல்லாம் செஞ்சிருக்கேன், பாத்துக்க.
சாரி சாரி.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
எங்க ஐயா, எங்க ஐயா கண்ணுல தூசி விழுந்து செத்து போயிட்டாரா.
ஏய்,
புட்டுத்தனை வச்சுக்கவேன்.
என்ன யாராவது கண்,
இல்லை கச்சேரி பார்க்க இல்லை இருக்கீங்களா? உனக்கு யாராச்சும் கண்ணில் தூச்சி உள்ள சாவாங்களா?
சத்தியமா அந்த ஆள் கண்ணுல தூசி விழுந்து தான் செத்து போனாரு.
என்னடா புதுசா இருக்கு, எப்படி
ஏய், எந்த ஊர்லடி கண்ணுல தூசி விழுந்து சாவுறாங்க?
என்ன இல்ல எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன எல்லாரும் நக்கலா தெரியுதா? நீ என்ன மாமா சிரிக்கிற?
ஏக்கா, எந்த ஊர்லயாவது கண்ணுல தூசி விழுந்து சாவாங்களா?
சாவாங்களா யாராச்சும்?
சொல்லுங்க. பாரு, அவங்களே இல்லைங்கிறாங்க.
என்னடா இல்ல ஓட்டணும் சரி.
சரிடா சரிடா, போண்டா போண்டா.
சரிடா சரிடா உர்றா உர்றா.
அவங்க ஊர்ல வந்து நீ மிரட்டினா விட்டுருவாங்களா?
அவன் பொய்யான மந்திரம் போடுறான்டா, கை ஏறுது கால் ஏறுதுன்னு சொல்றான்டா.
இங்கே 2 நிமிஷம் தான் விட்டானா எல்லாத்தையும் உருவி விட்டுருவாங்க.
கொண்டு விட்டாங்க.
மரியாதை.
சாரி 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 மாமா, நீங்களாம் பத்திரமா உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஓட்டர் டோசர் போட்டிருக்கிறது நான் எப்படி பவ்யமா பார்த்து பாக்குறேன். பார்த்துட்டு சொல்ல இல்ல அப்படி பத்திரமா உட்காந்துக்குங்க.
சரி சொல்லு.
சரி அதெல்லாம் இருக்கு. நான் செத்த கதை இன்னைக்கு சொல்லல.
ஏண்டி
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா ஆயிருச்சுடி.
ஆயிடுச்சா?
ஆமா.
எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற?
ம்
கல்யாணம் ஆயிருச்சா? நல்ல விஷயம் தானே, ஏன் அழுவுற? அதுக்கும்
ஒண்ணுக்கு 4-5 கல்யாணம் பண்ணிட்டேன்.
பொண்ணுக்கையா?
ஒண்ணுக்கையா இடம் விட்ட பாரு, முகரை மூஞ்சி பாரு.
அப்புறம் நீ தானடி சொன்ன.
ஒண்ணுக்கு என்ன எப்படா கல்யாணம் பண்ணுவாங்க? நல்லா வாயில வந்துடும் எனக்கு.
நல்ல
ஏய்,
நீ எல்லாம் கடைசி வரை தான் பண்ணணும்.
என்னது?
ஒண்ணுக்க
சரி விடு, சரி கோவப்படாத. 4 பேரை கல்யாணம் பண்ண,
ம், சரி.
ஒண்ணுக்கு 4-5 பேரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னாச்சு?
ஆனா ஒருத்துக்கிட்டே உருப்படியா வாழ முடியல.
ஏண்டி?
எல்லாருமே இந்த வியாபாரம் பாக்குறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணேன்.
ஏய், நல்ல வருமானம் தானடி வியாபாரம் பாக்குறவனா?
அட லூசு பயல, எல்லாம் தூக்க வரிசையில எந்திரிச்சு வியாபாரம் பாக்குறாங்கடா.
யார் தூக்கத்துலயா?
ஆமா, முத முதல்ல அந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அடேங்கப்பா, நல்லா தித்திப்பா இனிப்பால இருந்திருக்கும்.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
இவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட பையன் அதே ஞாபகத்துல வீட்டுல வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறேன்.
சரி.
நைட்டு 12 மணி இருக்கும்.
ஏ 12 மணிக்கு என்னடி நடக்கும்?
நீ நினைக்கிற மாதிரி இல்லடா லூசு முண்டை.
அப்புறம்
திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சு வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரம் பாக்குறானா?
எப்படி?
எப்படி?
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் வீரதர பால் தரிசிக்கப்பட்ட அற்புதமான பால்கோவா விடுறோம். நம்ம கிட்ட 10 ரூபா பாக்கெட் இருக்கு, 20 ரூபா பாக்கெட் இருக்கு, 40 ரூபா பாக்கெட் இருக்கு. 40 ரூபா பாக்கெட் வாங்குறீங்கன்னா கபடி விலையில 5 ரூபா தள்ளுபடி பண்ணி 35 ரூபாய்க்கு தரணும்.
எனக்கு ஒரு 3 பாக்கெட்டு.
எனக்கு ஒரு பாக்கெட்டு
அவருக்கு என்ன வேணும்? அவர் 35 ரூபா கரெக்டா எல்லாம் கொண்டு வர்றாரு.
உனக்கு உனக்கு என்ன?
நான் கூட சில்லறை இல்லாம வந்துட்டேன்.
ஏய் இரா, உனக்கு என்ன மாமா வேணும்? பால்கோவாவா? உனக்கு பால்கோவா வண்டி அனுப்பி விடுறேன் போ. அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு
ஆ
ஆ ஆ
ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அடாடாடாடாடா, பூண்டு மலை மலக்கு வாழ்க்கை நல்லா மலை மலன்னு இருக்குமே.
மனமனன்னு ரசத்துல இருக்க மாதிரி.
ஆ ஆ
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ
சரி,
இவன் 12 மணினா அந்த நாசமா போனேன் 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன்.
1 மணிக்கா?
ஐய.
1 மணிக்கு எந்திரிச்சு
ஆ எந்திரிச்சு என்ன பண்றான்?
ஆ
நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மழை பூண்டு, பூண்டள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுங்கிற. என்னடா நீங்களும் இங்க பாக்குறீங்க, பூண்டு என்ன இங்கேயா உற்பத்தி ஆகுது? முகரையில பாரு.
சரி.
அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ
அவனையுமா?
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அடடாடாடா, உன் வாழ்க்கை ஒரு சப்போர்ட்டா நல்ல ஒரு துணையால இருந்திருப்பேன்.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
ஆ
இவன் 12 மணி, இவன் 1 மணினா இடையில 12:30க்கு எந்திரிச்சிடுறேன்.
12.
12:30க்கு.
கிலோ 10 ரூபாய்க்கு விற்பான் போல
என்னத்த?
என்னத்த?
சப்போட்டா பழத்தை.
ஆ
அதானே
இன்னும் மறக்கலையாடா நீங்க? இவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க. இவன் போன, ஆமாடா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த இடத்துக்கு தான்டா வந்தேன், குடியா கெடுத்துட்டாங்க.
குடிய கெடுத்துட்டாங்க, குடிய கெடுத்துட்டாங்க.
சி, நான் பாட்டு பாட போறேன்டா, போங்கடா. சப்போ
ஏய்
ராஸ்கல்ஸ், என்னடா பேசுறீங்க? அயோக்கிய பயலுங்க.
ஏய் கீழே இறக்குடி முத.
ஏய், நீ எங்க, நீ எந்த ஊர்ல தெரிய வர்ற? நீ எங்க இருந்து வர்ற?
எனக்கு வந்து புதுக்கோட்டை,
ஏய் தொண்டைமான் புதுக்கோட்டை.
அதான் தொண்டைமானுக்கு புதுக்கோட்டை,
ஏய் புதுக்கோட்டை.
அதுதான் சொல்றேன்ல புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை தான் வரியா? சரி சரி சரி.
சரி சரி, நம்ம என்ன கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
என்ன பண்ண என்னோட கச்சேரிக்கு வந்திருக்கான்?
பண்ணேரி
ஆமா.
ஆமா.
பண்ணை ஓனர் மாதிரியே இருக்கிறான் பத்தியா? இவனோட கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
என்ன பண்றது? ஆ
அதனால கிராமிய பாட்டா பாடணும்.
ஆ
சரி.
அருமையா பாட போறேன்.
ஆ
பாட்டெல்லாம் பாடுவியா நீ?
சூப்பரா இருக்கும். ரொம்ப ரெடியா இருக்கீங்களா?
ஆ
ஆ
Okay okay okay, right right.
அடியா?
நான் அருமையான பாட்டு பாட போறேன், சூப்பரா பாட போறேன்.
ஆ ஆ
நீங்க என்ன பாட்டு பாட எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
ஆ
நீங்க உங்களுக்கு 3
பவுடரை போட்டு.
பவுடர் போடுங்க. ஆமா, உங்களுக்கு 72 பிடிங்க நீங்க. சுதி. ஓகே, எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
ஆ சரி.
போயிருவோமா? கிராமிய பாட்டு, அருமையான பாட்டு.
அடடா.
1க்கு 2 பாடகை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ
ஆமா, எல்லா சேட்டிங்களே இருக்காது.
நோண்டு மேனிக்கா உட்கார்ந்துருப்பாளுங்க.
ஆ ஆ
ஆனா நான் அப்படி கிடையாது, நான் நோண்டவே மாட்டேன்,
ஆ ஏன் டேரக்டா விட சொல்லிடுவியா?
ஏன்?
ஸ்ட்ரைட்டா போயிருவேன்.
சரி.
சரி, அது அருமையான பாட்டு பாட போறோம். ஓகே, ரெடியா போமா?
ஆ ம்.
ஆ ரெடி.
நீங்க தான் மாமா மெயின்.
ஆ
மறி கொழுந்தே
அடடாடாடா.
ஏ என்னடி நடக்குதுங்க?
என்னடா மறி குழந்தை பாட்டுக்கு வாசிக்க சொன்னா முருகன் பாட்டுக்கு வாசிக்கிறாரு.
முருகன் படுக்க வாசிக்கிறாரு.
உனக்கு தெரியலையா?
தெரியலையே.
தெரியலையே.
இப்ப பாரு, நான் பாடி காமிக்கிறேன் பாரு.
ஆ
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மலை நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
எந்த மலை? எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை.
எடுவட்ட மூன்று நல்லா
என்ன
கச்சேரி நடந்துக்கிட்டு என்ன?
நல்லா தானே பாடின, என்ன உனக்கு?
ஏற்கனவே ஒத்த காலு அதையும் உடைச்சுட்டாங்க. இவன் கொடுக்குற 2000 ரூபாய்க்கு இவங்கிட்ட உத வாங்கி அடி வாங்கி.
ஏய்
அழுகாத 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 அழுகாத. அழுதினா உனக்கு ஆப்பு வைப்பாங்க. நீ என்னத்தை அழுதாலும் உனக்கு
உங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் பாத்துக்க.
எங்க அழுடி நீ திரும்ப நீ அழுத உனக்கு உனக்கு
நீ எவ்வளவு தூரம் தான் அழுவேன்னு பாப்பா. அழு. ஏய் என்னடி? ஏய் ஏய்
என்னடி இது? மூணாவது கண்ணு குத்திக்கு நிக்கிறோம்.
ஏய் ஏமாந்துட்டனே.
ஏய் என்னமோ பண்றாடி பாருவே, என்ன பண்ற? ஏய் ஆம்பளையா நீ
ஏய் ஏய் பார்வையே சரியில்லைப்பா. ஏய் எங்க இருந்துடா வந்த நீ? எங்க இருந்து வந்த?
இது அம்மா வயித்துல இருந்து
எல்லாரும் அப்புறம் எங்க இருந்து வருவாங்க? ஆட்டு இதுல இருந்தா வருவாங்க.
எப்படி பிடிக்கிற மாதிரி பின்னாடி
எவ்வளவு அறிவா பேசுற, என்னத்தை திங்கிற நீ?
பீய முண்டை சோத்தை தான் திம்பாங்க.
இவ்வளவு அறிவா பேசுறிய.
என்ன
காசும் கொடுத்து அசிங்கப்படுறான்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
நான் சாதாரணமான ஆள் இல்ல.
என்ன
I am a degree holder.
Degree ஹோல்டரா?
ஆமா, பிபிஏ படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கியா?
எங்க படிச்ச?
பிபிஏனா என்ன தெரியாதுடி.
பிபிஏ உனக்கு என்னன்னு தெரியாதா? பிபிஏ நல்லா சொல்றேன் கேட்டுக்க.
ஆ
Bachelor of business administration.
ஏ தமிழ்ல சொல்றி, தெரியாது.
அட்மினிஸ்ட்ரேஷனா தெரியாதடா முண்டை, அது தெரியாம எதுக்கு இருக்க?
தெரியாதே.
அட்மினிஸ்ட்ரேஷன்னா மேலாண்மை.
மேலாண்மை கீழே ஆண்மையை காட்டுற.
ஏதோ ஒரு ஆமை ஆட்டுவேன்.
சரி ஆ
நான் படிச்சிருக்கேன். ஆமா, படிச்சிருந்தா என்னை கேள்வி கேட்டாலும் நான் டங் டங் பதில் சொல்லுவேன்.
சரி, கேள்வி கேட்கணும்.
ஆ ஆ கேளு.
நீ கேளு முத கேளு.
ஏன் உனக்கு கேள்வி தெரியாது?
நீ கேளு, நான் கேட்கிறேன்.
ஓ முகர கட்டையில கேள்வி தெரியாதுன்னு சொல்றா.
நீ கேள்வி, நான் ஆரம்பிக்கிறேன்.
இப்ப சொல்றேன் பாரு.
ஆ அண்ணின்னு சொல்லுவான்.
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவான். அப்ப பங்காளி பொண்டாட்டி பண்ணின்னு சொல்ல முடியுமா? கைதட்டா கைதட்டா கைதட்டா.
ஏய் அம்மா, நான்லாம் இந்த ஊரு, நான் பக்கத்து ஊரு, உங்க பக்கத்து ஊரு பன்னாங்கொம்பு.
புதுசா
இந்த பையன் எங்கேயோ இருந்து வந்திருக்கேன், அவனுக்கு போய் கை தட்டுறீங்களே, கை தட்டலாமா? எனக்கு கை தட்டுங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்போம். பாரு, எங்க ஊரு பக்கத்து ஊரு, அதனால.
இது எப்படி தெரியுமா இருக்கு? அம்மா தாயே 2 ரூபாய் கொடுங்கம்மா
இல்ல இல்ல, கச்சேரி முடிச்சோன்னு அவங்களே தருவாங்க.
அப்படி இருக்கு. இப்ப நல்லா விளக்குற மாதிரி சொல்றேன்.
சரி, விக்குவோம்.
இப்ப விக்கல் வந்தா என்ன பண்ணுவோம்? நக்கல் வந்தா பண்ணுவாங்க எல்லாம்.
நக்குவோம்.
சரி, முட்டையை வச்சு ஆம்லேட் போடலாம். ஆம்லேட் வச்சு முட்டையை போட முடியுமா?
சீ பூதியா இருக்குடா.
அது எனக்கு தெரிஞ்சு போ.
சரி, மணப்பாறை வந்தா முறுக்கு.
ம்
முறுக்கு அதை தூக்கி போட்டு நொறுக்கு.
ஆ
ம்
சூரிய கெடுத்துட்டடி.
ஐயோ தெரியல எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஆ.
சரி சரி இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நல்லா ஜோரா ஒரு டைம் எல்லாரும் கைதட்டுக்கு பார்ப்போம். கைதட்டு. என்ன ஊருக்காரன் என்ன சும்மா இருக்கியா
கையை தட்டுங்கம்மா, இப்ப கையை தட்டி விடுங்க நல்லா ஜோரா.
தம்பி? என்ன ஊரு சென்டிமெண்ட் இருக்கிறியா?
ஆமா.
சந்தோஷம் மகிழ்ச்சி.
ஆ.
நன்றி. நல்லா ஜோராக இப்ப எனக்காக கை தட்டலாம். நல்லா ஜோரா கை தட்டலாம்.